வியட்நாமில் உள்ள ஹா லாங் விரிகுடா என்பதன் ஆங்கிலப் பெயர் என்ன? சரியான விடை இறங்கும் டிராகன். உலகின் மிக உயரமான சிகரமான எவரெஸ்ட் சிகரம் எந்த இரண்டு நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது? சரியான விடை நேபாளம் மற்றும் சீனா. அமெரிக்காவின் அரிசோனாவில் கொலராடோ நதியால் செதுக்கப்பட்ட ஒரு பரந்த பள்ளத்தாக்கு என்ற இயற்கை அதிசயம் எது? சரியான விடை கிராண்ட் கேன்யன். வட துருவ ஒளி, நோர்தர்ன் லைட்ஸ், பொதுவாக பூமியின் எந்த பகுதிகளில் காணப்படுகிறது? சரியான விடை உயர் அட்சரேகை பகுதிகள், ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிக் அருகே. சாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே எல்லையில் அமைந்துள்ள, அதன் அகலம் மற்றும் உயரத்தின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றாக கருதப்படும் நீர்வீழ்ச்சி எது? சரியான விடை விக்டோரியா நீர்வீழ்ச்சி. பிரேசிலில் பெரும்பான்மையாக அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல மழைக்காடு எது? சரியான விடை அமேசான் மழைக்காடு. வியட்நாமில் உள்ள எந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் அதன் ஆயிரக்கணக்கான சுண்ணாம்பு பாறைகள் மற்றும் சிறு தீவுகளுக்கு புகழ்பெற்றது? சரியான விடை ஹா லாங் விரிகுடா. கலாபகோஸ் தீவுகள் அவற்றின் தனித்துவமான வனவிலங்குகளுக்காக புகழ்பெற்றவை. இது எந்த விஞ்ஞானியின் கோட்பாட்டை பெரிதும் பாதித்தது?
சரியான விடை சார்லஸ் டார்வின். தான்சானியாவில் உள்ள பரந்த, திறந்த புல்வெளி சுற்றுச்சூழல் அமைப்பின் பெயர் என்ன? இது வருடாந்திர வில்டர்பீஸ்ட் இடம்பெயர்வுக்கு புகழ்பெற்றது.
சரியான விடை செரெங்கேட்டி தேசிய பூங்கா.
எவரெஸ்ட் சிகரத்தைக் கொண்ட எந்த மலைத்தொடர் உலகின் மிக உயரமானது? சரியான விடை இமயமலை.